பேரவை தலைவர் அவர்களே, அறிவிப்புகளாக ரூபாய் 300 கோடி நிதியில் தமிழ் மொழியின் தொன்மைக்காக இலக்கிய சிறப்பினையும் இளைய தலைமையிலும் கற்றுக்கொண்டு சேர்க்க 200 கல்லூரிகளில் மாபெரும் தமிழ் கனவு நிகழ்ச்சி நடத்தப்படும்.
இல்லை, உட்காருங்க உட்காருங்க.
39 அறிவிப்புகள் பேரவைத் தலைவர்களே, முத்தாய்ப்பாக 10-10 அறிவிப்பை நான் படிக்கிறேன். மீதத்தை அவையில் பதிவு செய்தாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என கேட்டு, தலா ரூபாய் 5 லட்சம் மதிப்பீட்டில் அரசு கலை அறிவியல் மற்றும் கல்வியியல் கல்லூரிகள் பசுமை தோற்ற முகப்பு மற்றும் ஒரே மாதிரியான கல்லூரி பெயர் பலகை அமைக்கப்படும். தலா 2 லட்சம் ரூபாய் வீதம் 5 கோடி செலவில் 252 அரசு கல்லூரிகளில் கலை திருவிழா ஆண்டுதோறும் நடத்தப்படும். தலா 1.5 லட்சம் வீதம் 3.78 கோடி செலவில் 252 அரசு கல்லூரிகளும் மாணாக்கர்களுக்கு விளையாட்டு திறனை வெளிப்படுத்த விளையாட்டு வசதிகள் மேம்படுத்தப்படும். மாணவர்களின் தற்போதைய கல்வி தேவையினை பூர்த்தி செய்ய அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் புதிய பாடப்பிரிவுகளை பரிந்துரைக்க பாடப்பிரிவு பரிசீலனை குழு இவ்வாண்டு அமைக்கப்படும். இறுதியாண்டு பயிலும் 50 அரசு கல்லூரி மாணாக்கர்கள் வெளிநாட்டு பல்கலைக்கழகங்களுக்கு சென்று ஒரு பருவ கல்வி பயில்வதற்கு அழைத்து செல்லப்படுவார்கள். தலா 2 லட்சம் மதிப்பீட்டில் அனைத்து அரசு கல்லூரிகளிலும் முன்னாள் மாணவர் சங்கம் ஏற்படுத்தப்படும். அந்த மாணவர் சங்கத்தினுடைய மனநிலைக்கேற்ப கல்லூரியின் வளர்ச்சியை அமைப்பதற்கு அந்த சங்கம் துணையாக இருக்கும். தமிழ்நாடு மாநில உயர்கல்வி மன்றத்தால் மாநில உயர்கல்வி நிறுவனங்களுக்கு தரவரிசை வெளியிடப்படும். 35 கோடி மதிப்பீட்டில் அந்தியூர் மற்றும் அரவாக்குறிச்சி அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளுக்கு இவ்வாண்டு சொந்த கட்டிடம் கட்டித்தரப்படும். 80 லட்சம் செலவில் புதிய நடமாடும் அறிவியல் கண்காட்சி அமைத்து தரப்படும். பேரவை தலைவர் அவர்களே, இந்த துறையை நான் செம்மையாக நடத்துவதற்கும் சிறப்பாக செயல்படவும் இந்த நிதிநிலையை அறிக்கையில் மானிய கோரிக்கையில் அனைத்து விவரங்களுக்கும் அள்ளி வழங்கி எனக்கு துணை நிற்கிற தலைமைச் செயலாளர் திரு என் முருகானந்தம் IAS அவர்களுக்கும், நிதித்துறை முதன்மை செயலாளர் திரு டி உதயச்சந்திரன் IAS அவர்களுக்கும், மாண்புமிகு முதலமைச்சருடைய செயலர் MS Shanmugam IAS அவர்களுக்கும், உயர்கல்வித்துறை செயலர் திரு சி சமயமூர்த்தி IAS அவர்களுக்கும், கல்லூரி கல்வி ஆணையர் திருமதி சுந்தரவழி IAS அவர்களுக்கும், தொழில்நுட்ப கல்வி ஆணையர் திருமதி இன்னசென்ட் திவ்யா IAS அவர்களுக்கும், தமிழ்நாடு ஆணை காப்பகம் மற்றும் வரலாற்று ஆராய்ச்சி ஆணையர் ஹர்ஷையா மீனா IAS அவர்களுக்கும், அறிவியல் நகரம் துணைத் தலைவர் திரு தேவராஜ் தேவ் அவர்களுக்கும், தமிழ்நாடு மாநில உரிமை மன்றத்தினுடைய துணைத் தலைவர் மூத்த IAS அதிகாரி MP Vijayakumar அவர்களுக்கும், தேசிய உயர்கல்வி செயலாக்க திட்டம் ரூசா மாநில திட்ட இயக்குனர் டாக்டர் எஸ் ஸ்வர்ணா அவர்களுக்கும், தமிழ்நாடு அறிவியல் தொழில்நுட்ப மாநில மன்ற துணைத் தலைவர் வின்சென்ட் அவர்களுக்கும், தமிழ்நாடு அறிவியல் ஆணை தொழில்நுட்ப மையத்தினுடைய செயல் இயக்குனர் லெனின் தமிழ்வேலன் அவர்களுக்கும், என்னை வாக்களித்து வெற்றி பெற வைத்த எனது தொகுதி வாக்காளர் பெருமக்களுக்கும் வாக்களிக்காத வாக்காளர் மக்களுக்கும் பொதுமக்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி சொல்லி இவ்வளவு நேரம் அனுமதித்த பேரவைத் தலைவர்களே உங்களையும் வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.